ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது green YouTube channel. உள்ளதே உள்படி சொல்லுங்க. நான் உங்கள் சுஜிதா. இன்றைக்கி வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ தான். அது வந்து வாலில் வந்து எப்படி பண்ணுறது, இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு கிறிஸ்மஸ் ட்ரீ ரியலாகவே கொண்டு வந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ வந்து நாங்கள் அதிகமாக இதுக்கு ரீசன் என்னென்னா, நாங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கி வைக்கலாம். முக்கியமான ரீசன் என்னென்னா, நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் ரெண்டுக்குமே வந்து சென்னையிலே இருந்ததே கிடையாது இந்த எயிட் இயர்ஸில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து எப்படி பட்ஜெட்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ தேவையான பொருட்கள் எடுத்தாச்சு. நீங்கள் சிஸ்ஸர் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து டபுள் சைட் டேப் அது ஒன்று எடுத்திருக்கேன். அண்ட் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா இருக்குது, அஞ்சு இருக்குது. அஞ்சு கிறிஸ்மஸ் தாத்தா வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், குட்டி. இது வந்து லாஸ்ட் இயர் வாங்கியிருந்தேன். ஸோ அது மாதிரி ஒரு ஃபைவ் இருக்குது. அதை அங்கங்கே நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முக்கியமான கிறிஸ்மஸ் ட்ரீக்கு தேவையான அந்த லீஃப் எப்படின்னு பார்க்கலாம். இந்த லீஃப் தான். இது வந்து ஒன்று தேர்ட்டி ருபீஸ் தான், ரொம்ப அஃபோர்டபுள் தான். நான் வந்து மொத்தம் மூணு வாங்கியிருக்கேன். ஓகேவா? இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வைப்பு கொடுத்துரும். ஓகேவா? இப்போ நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். அதேமாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்க இடம் பார்த்தீங்கன்னா இங்கே தான். ஏன்னா இங்கே தான் வந்து ப்ளக் இருக்குது. ப்ளக் இருக்கிற வால்கிட்ட நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் லைட்டிங் கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டிங் வந்து என்னோட தான் காணும். நான் வந்து லைட் ஃபிக்ஸ் பண்ணனா உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஆட் பண்ணுறேன். பட் வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத ஃபஸ்ட் நான் ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். அண்ட் then நம்ம லைட்டிங் வந்து இடையில ஆட் பண்ணிக்கலாம். சரியா? வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து இந்த முக்கோணம் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம அளவு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லென்த்து எல்லாம் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம். எத் ரொம்ப நம்ம ஷார்ட்டாக வச்சிடக்கூடாது. அதனால் இது வந்து ஸ்டார்டிங் வந்து இப்படி இருக்கும். ஓகேவா? சரி, சப்போஸ் பத்தலைன்னா கூட கொஞ்சம் வாங்கிக்கலாம். வந்து ரொம்ப சின்னதாகவும் பண்ணக்கூடாது. பண்ணுறது கொஞ்சம் நல்லா உண்மையாகவே ரியல் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்கணும். வந்து என் பசங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும். இது தோலில் போட்டுக்கலாம். அது பாட்டுக்கு ஓரத்தில் கிடக்கட்டும். சும்மா ஸ்டார்டிங் டு எண்டு மட்டும். ஓகேவா?
இங்கேருந்து கீழே வந்து இவ்வளோ தூரம் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அதை மார்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் ஒரு கரெக்டாக நம்மளுக்கு தெரியும், இல்லைன்னா கோணையாக போயிடும். இப்போ இங்கேருந்து இவ்வளோ தூரம், இதோட அவுட்டர் வந்து இவ்வளோ தூரம், இதுக்கு மேலே போகக்கூடாது. ஸோ அதை கா கேல்குலேட் பண்ணி ஒட்டிடுறேன். இதுக்கப்புறம் நான் அங்கங்கே ஒட்டிட்டு ஃபைனலாக நம்ம அதை ஸ்டிக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத ஒட்டி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஏன்னா அப்புறம் டபுள் சைட் டேப்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இங்கே ஒன்று ஒட்டிக்கலாம். இப்போ கெவின் லெவினை வச்சுட்டு நான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கணும். ஆனால் ரெண்டு பேத்துக்கும் எக்ஸாம்ன்றதுனால நம்ம வந்து இதில் கான்சன்ட்ரேட் பண்ணோம்னு வைங்களேன், எக்ஸாமில் கவனம் செலுத்த மாட்டாங்க. ஓகே, ஓரளவுக்கு நல்லா தான் வருதுன்னு நினைக்கிறேன். நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நைஸில் சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியே நம்ம இங்கே அப்பப்போ இந்த அழகான க்யூட் லிட்டில் விட்டுறலாம். ஜாலியாக இருக்குது, நிஜமாக ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஏன்னா பசங்களோட ஃபேஸில் அந்த ரியாக்ஷன் பார்க்குறதுக்கு வெயிட்டிங். இதை வந்து அங்கங்கே அப்படியே நம்ம ஒட்டி விட்டுற வேண்டியதான். நல்லா கலர்ஃபுல்லாக ரெட் அண்ட் க்ரீன். பத்தலைனா கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அநேகமாக வாங்குற மாதிரி தான் வரும். ஓகே, நான் வாங்கிட்டு வரேன். ஒரு ஒன் இன்னும் ஒரு மூணு வாங்கணும்னு நினைக்கிறேன். மூணு வாங்கணுமா இல்லை ரெண்டு வாங்கணுமான்னு தெரில. சரி, வாங்கிட்டு வந்து அது எப்படி இருக்குன்னு பண்ணுவோம். சரியா? வாங்கிட்டு வந்தாச்சு. மாட்டி விட்டாலே நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஓகே, நைஸ், முடிச்சாச்சு. செம்மையா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த சும்மா சின்ன vlog தான், சின்ன வீடியோவாக தான் இருக்கும். பட் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வாங்க முடியல, டைம் இல்லை, இல்லை எந்த ரீசனாலும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இது மாதிரி நம்மளுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டியில் வேலை முடிஞ்சிருதா, இது வந்து பெஸ்ட் ஆப்ஷன் எனக்கு தோணுது. அதனால தான் நான் க்ரியேட் பண்ணி காட்டியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். எல்லாருக்குமே happy happy Christmas in advance. என் பசங்களோட ரியாக்ஷனையும் நான் வந்து கேப்சர் பண்ணுவேன் வீடியோட எண்டில். கண்டிப்பாக பாருங்கள், லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா. வாங்க வாங்க, இதுலேயே லைட் அடிக்குது, வாங்க.
ஐயோ.
கரண்ட்டு வேற இல்லைடா. நல்லா இருக்கா?
ம்.
லைட்டு மட்டும் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
லைட் பண்ணலாமா? ரொம்ப அமுக்காத.